ஆன்மீக தலங்கள்ல சாப்பாடு போட்டுட்டே இருக்கிறான். போன தடவை 1 லட்ச ரூபாய்க்கு போட்டேன், இந்த ஒரு தடவை 1 கோடி ரூபாய்க்கு போடுறான். கொடுத்துக்கிட்டே இருந்து வளர்ந்துகிட்டே இருக்கிறான். இவன் வாங்கிட்டே இருந்து வளரவே இல்லை. அப்ப இதுக்குள்ள என்ன பிரச்சனை? ஏன் அவன் கொடுக்குறான்? அன்பை வளர்க்கணும், அவ்வளவுதான்.
உண்மை.
அப்ப அன்பு எனக்குள் வளர்ந்தாதான் நான் உள்முகமாக திரும்பும் பொழுது அந்த அன்பு எனக்கு தெரியும். நான் உள்ள ஃபுல்லா வெஞ்சன் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அழிக்கணுன்ற சிந்தனை வச்சு நான் கண்ணை மூடி தியானம் பண்ணி என்ன வரப்போகுதுன்னா, நம்மளை நாம் வந்து உண்மையாக கடவுளை பயன்படுத்துறது நமக்கு பிறக்கல. ஆன்மீகம் என்பது நீங்கள் வேண்டுதல் வைக்கிறதுல நான் ஒன்றும் குறை சொல்ல, ஆனா அது ஆன்மீகம் இல்லை, அது ஒரு பக்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஸ்ரீ VARAHITV மற்றும் RL handicrafts விளக்கு கடை இணைந்து வழங்கும் வராகியும் நானும் ஆன்மீக நிகழ்ச்சி. நாள் 7 நவம்பர் 2025, நேரம் மாலை 5 மணி முதல். வேலூர் ஸ்ரீதலம் ஸ்ரீ வராகி சேஸ்திரம் பீடாதிபதி யாகரிஷி ஸ்ரீ வராக குருஜி அவர்களின் தலைமையில் சிறப்பு ஆன்மீக பேச்சாளர்கள் திருமதி ராஜலட்சுமி சிவசங்கரன், நடிகை தாரணி, நடிகை சாந்தி வில்லியம்ஸ், நடிகை ஜோதி மீனா, பேராசிரியர் முனைவர் லட்சுமி ரவிச்சந்திரன், ஸ்ரீ அரோரா புரொடக்ஷன் விஷ்ணு பிரியா, திருமதி சாரா, இயக்குனர் பாரதி கண்ணன், ஆன்மீக பேச்சாளர் டாக்டர் மாயன் செந்தில்குமார், வராகி உபாசகர் சித்தயோகி பேரம்பலவாணன், ஆன்மீக பேச்சாளர் பத்மபிரியா பிரசாத், இயக்குனர் KVP Naveen, சமூக ஆர்வலர் சாஷா, நடிகை பாலாம்பிகை போன்ற முக்கிய பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வராகியால் வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்களையும் அற்புதங்களையும் பகிர உள்ளனர். வராகி பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுக. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு 9363872378, 9003887850.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய special guest Rajanadi Parthiban sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சிறப்பு சார். நான் உங்களை இன்டர்வியூ பண்ணாவே எனக்கு ஒரு குஷியாயிரும். நான் ரிசர்ச் பண்ணியிருப்பேன், நீங்க நல்லா பேசுனீங்கன்னு. உங்களோட இன்டர்வியூஸ் நான் ரெகுலராக பார்க்கும்போது எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, நீங்க கடவுள் வழிபட சொல்றீங்க, பட் வேற விதத்துல சொல்றீங்க. ஆக்சுவலாக நீங்க சொல்லுங்க சார், உங்களோட பார்வை எப்படி கடவுள் பத்தி?
பார்வை என்னோட பார்வையெல்லாம் இல்லைங்க. நான் வந்து நிறைய பேரை பார்க்குறேன், கேட்குறேன். இப்போ ஆன்மீகம் அப்படின்னா இப்போ நீங்கள் திருவண்ணாமலைக்கு போனீங்க அப்படின்னா கோயிலுக்கு போவீங்க, சுற்றி வருவீங்க. நான் திருவண்ணாமலை நானும் அப்படித்தான் சுற்றி வந்தேன்.
கிரிவல சுத்துவீங்க.
கொஞ்ச நாள் போக போக என்ன ஆயிடுச்சுன்னா, திருவண்ணாமலைக்காக தேடி வந்தவங்களுடைய அனுபவங்கள்னா அவங்க எதை தேடி வராங்க, ஏன் வேற எங்கேயும் போகாமல் இங்கே வராங்க, இங்கே வந்து அவங்க என்ன செய்கிறாங்க? இப்போ ஒரு ஒரு நீங்களும் நானும் கோயிலுக்கு போகிறோம், நீங்கள் செய்கிற மாதிரியே நான் செய்கிறேன், சரிங்களா?
ம் ம் ம்
நீங்கள் ஒரு ஏதோ வழிபடுறீங்க, நீங்கள் கொஞ்சம் கோடீஸ்வரனாக இருக்கீங்க, அது மாதிரியே நான் செய்கிறேன். ஆனால் இன்னொரு கண்ணோட்டம் இருக்குது. உங்களுடைய ஒருத்தர் வாழ்க்கையே வெறுத்து அங்கே சாமியாராகவே போயிருக்கிறாரு, அவர் என்னத்துக்காக போயிருக்கிறாரு அப்படின்ற தேடுதல் இருக்கும்போது, அவர் மாதிரி ஆளுகளை தேடும்போது அவங்க சொன்ன ஆன்மீகம்ங்கிறது வந்து வேற பார்வையில் இருக்கு.
ம் ம்
அப்ப அங்க எதுக்கு ஆசிரமங்கள் அமைச்சு நம்ம வந்து இப்ப என்ன செய்யறோம்னா, அண்ணன் தம்பிகளை ஆட்டை போட்டு போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா அப்பாவும் எங்க விடுறாங்க, அவங்களும் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறமா பிள்ளைகளுக்கு காசு கொடுக்காம பையனுக்கு காசு கொடுக்குறாங்க.
அம்மா அப்பா தவிர மத்த எல்லாருமே.
அதுக்குள்ளே கான்ட்ரவர்சி. அப்ப எப்படியோ பணம் ரீதியாக இவங்களுக்குள்ள மனிதர்கள் வந்து அடிச்சு பிடிச்சு ஒருத்தனை ஒருத்தன் மேலேறி ஓடிட்டே இருக்கிறான். ஆனா ஒரு பக்கமா ஒருத்தன் எதுவுமே வேணாம்னு சொல்லி ஓடிட்டு இருக்கான் இல்லைங்களா? இப்ப நான் ஒரு தடவை சொல்றேன், நீங்க வந்து லஞ்சம் வாங்கி வீடு கட்டி எத்தனை ஊழியர்கள் பெரிய கோடீஸ்வரனானா எவனும் கிடையாது.
ம். ம்.
ஆனா ஆன்மீக தலங்கள்ல சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கிறான். போன தடவை 1 லட்ச ரூபாய்க்கு போட்டேன், இந்த ஒரு தடவை 1 கோடி ரூபாய்க்கு போடுறான்.
உண்மை, உண்மை.
அவன் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்து வளர்ந்துகிட்டே இருக்கிறான். இவன் வாங்கிட்டே இருந்து வளரவே இல்லை. அப்ப இதுக்குள்ள என்ன பிரச்சனை, ஏன் அவன் கொடுக்குறான் அப்படின்ற கேள்வி.
குடுக்குறவங்க அதிகமாயிட்டே இருக்கிறாங்க.
கொடுக்குறவங்க அதிகமாயிட்டே. அது வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்றது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்குறவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும்.
ம்.
அப்ப இவங்கெல்லாம் எதுக்காக இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி தேடும்பொழுது உண்மையான ஆன்மீக தலங்கள் அப்படிங்கிறது நல்லா தென்படுது நமக்கு.
ம்.
அப்ப கடவுள் உள்ள இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் என்னவா உள்ள இருக்கிறாரு அப்படின்ற கேள்விகள் இருக்கு.
ம்.
அப்ப உங்களுக்குள்ள வந்து சாத்தான் உள்ள இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சில மதங்கள் சொல்லுது இல்லைங்களா?
ம்.
சாத்தானே அப்பாலே போலாம் பாட்டு பாடுறாங்க.
ஏதாவது பேசுனா உனக்குள்ள சாத்தான் இருக்கான்.
அப்படின்னா என்னவா இருக்கு அப்படின்னா என்னுடைய சிந்தனைகளாக இருக்கு. சரியா புரிஞ்சுக்கோங்க, என்னுடைய எண்ணங்களாக இருக்கு.
ம்.
எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த காமம், லோபம், ஆச்சரியம், இந்த மாதிரி நிறைய குரோத எண்ணங்கள் எனக்குள்ள இருக்கு. இதுதான் என்னுடைய சாத்தான்களாக இருக்கு.
ம்.
அப்ப இதெல்லாம் வெளியேற்றணும்னா என்ன செய்யறது அப்படின்னா இதுக்கு இணையான அல்லது இதற்கு எதிரான எண்ணங்களை எனக்குள்ள நான் விதைக்கணும்.
ம். ம். ம்.
அப்ப அந்த எண்ணங்களை நம்ம கடவுளா மாத்திக்க வேண்டியதான்.
ம்.
அப்ப எனக்குள் கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறது என்னுடைய குணங்களாகத்தான் கடவுள் இருக்கான். நீங்க சொல்லி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்ப எனக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு, எனக்கு இருக்கு.
ம்.
நீங்க பேசிட்டு இருக்கும் போதே உங்களை அழிக்கிறதுக்கு நான் 1000 திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பேன் சைடில் உட்காந்து.
ம்.
இந்த எண்ணங்கள் எனக்குள்ள வந்து சாத்தானாகவும் அரக்கனாகவும் அசுரர்களாகவும் எனக்குள்ள வாழ்ந்துகிட்டே இருக்குது. இந்த எண்ணங்களை அழிப்பதற்கு, இந்த எண்ணங்களை தாண்டி கடந்து வர்றதற்கு எனக்குள்ள கடவுள் எண்ணங்களை உற்பத்தி செய்யணும். அப்ப கடவுள் என்னவா இருக்கிறாருன்னா அன்பா இருக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன செய்யணும்? எனக்குள்ள அன்பை வளர்க்கணும், அவ்வளவுதான்.
உண்மை.
அப்ப அன்பு எனக்குள் வளர்ந்தாதான் நான் உள்முகமாக திரும்பும் பொழுது அந்த அன்பு எனக்கு தெரியும். நான் உள்ள ஃபுல்லா வெஞ்சன் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அழிக்கணுன்ற சிந்தனை வச்சு நான் கண்ணை மூடி தியானம் பண்ணி என்ன வரப்போகுதுன்னா எவனுக்கு எப்படி போடலாம் அப்படின்ற பிளான் வந்துட்டே இருக்கு இல்லைங்களா?
கண்ணுக்கு முன்னாடி அதான் வந்து நிக்கும்.
அது அப்ப என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா உணர்வுகளாக, குணங்களாக, எண்ணங்களாக இறைவன் நம்மளுக்குள்ள இருக்கிறார். அவரை தான் நமக்கு பார்க்கணும்னு சொல்றாங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மைண்ட் செட்டுக்கு மாறணும். அப்படின்னா தான் கடவுள் உணர்வு வரும். அப்ப நீங்க அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்க இங்க வர முடியும்.
ம்.
அப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா வள்ளுவருடைய குறள் எடுத்து பாருங்களேன், கொல்லாமை, புலால் உண்ணாமை, அது மாதிரி எல்லாமே வந்து ஒரு தீய சிந்தனைகள்ல இருந்து வெளியே வந்து நல்ல சிந்தனைகளை அதிகமாக்குறதன் மூலமா உங்களுடைய அந்த அந்த கடவுள் சிந்தனைகள் உங்களுக்குள் மேலும்.
ம்.
அப்ப உங்களுக்குள் இருக்கக்கூடிய என்னவா இருக்கு கடவுள் அப்படின்னா உங்களுக்குள்ள எதுவும் சதையா இருக்கா, ஹார்ட்டா இருக்கா, லங்ஸா இருக்கா, கண்ணா இருக்கா, ஆர்கனா இருக்கான்னா ஒன்னாவும் இல்லை. நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குணங்கள் தான் இறைவனா இருக்கு.
ம்.
அப்ப உங்களுக்குள்ள இறைவனை வளர்க்கணும்னா என்னத்தை வளர்க்கணும்?
நம்ம நல்ல
நல்ல குணத்தை வளர்க்கணும். நல்ல குணங்களை வளர வளர நல்ல குணங்கள் தீய குணங்களை அழிக்கும்.
உண்மை.
அப்ப என்னன்னா உண்மையான ஆன்மீகம் என்பது சும்மா போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வராம நம்மளுக்குள் மாற்றங்களை ஏற்படுத்துவதுதான் ஆன்மீகம்.
இப்போ அன்னதானம் குடுக்குறேன்னு பேர்ல போய் அன்னதானம் குடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்.
அன்னதானம் கொடுக்கறது வீண் விரயமா கொடுக்கக்கூடாது இல்லையா? அன்ன விரயம் சொல்றாரு வள்ளலார்.
இப்ப நீங்க வேற ஹோட்டல்ல சாப்பிட்டுருப்பீங்க, சாப்பிட்டு வந்திருப்பீங்க. நீங்க வெறும் இந்த ஆன்மீக கோயில்களுக்கே போங்களேன், இந்த பக்கமா சாப்பாடு போட்டு இருப்பீங்க, அடுத்ததுல ஒருத்தன் வெஜ் பிரிஞ்சி போடுறான், சுட சுட புகையா வருதுன்னா இது கீழே அப்படியே போட்டு ஓடி போயிடுவான்.
அப்படியே வச்சுட்டு உண்மை உண்மை.
இது எப்படி அன்னதானம் இல்லைங்களா? இது பேர் அன்ன விரயம்.
நானே பார்த்திருக்கேன்.
இது பேர் அன்ன விரயம்.
ஓகே.
ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்றாரு வள்ளலார்.
ம்.
அன்ன விரயம் தப்பு இல்லை, ஏன்னா அதுக்குள்ள எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு போய் சேரும், பயன்படும்.
பயன்படுது.
ஆனா அன்ன விரயம் டம்பமும் உங்களுக்கு தீமையை சேர்க்கும்னு சொல்றாரு.
ஓகே.
அப்ப என்ன செய்யணும்னா உண்மையான அறிந்து பாத்திரம் அறிந்து பிச்சை போடுறதுங்கிறது வந்து அது என்ன சொல்றாருன்னா, உண்மையில் பசித்தவன் அந்த அந்த சாப்பாட்டை ஏங்குவான். அவனுடைய அந்த சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவனுடைய அந்த அந்த நிறைவு உணர்வு தான் இறைவன் அப்படிங்கிறார்.
அருமை, அருமை.
அந்த அவனுடைய கண்கள்ல அந்த ஒளி தெரியும், அந்த ஒளியை நீ வாங்கிக் கொள்வது இதுதான் இறை அருள்னு சொல்றாரு. இந்த இறை அனுபூதி, இந்த இறை மார்க்கங்கள், இந்த சிந்தனைகள் அப்படிங்கிறத தான் நான் வந்து கடவுள் ஆன்மீகம்னு சொல்றேன். நீங்க சாதாரணமாக இதுக்கு முன்னோடியாக இருக்கிறது கடவுள் இருக்கிறார்ன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்து. அதுக்கு இந்த பக்தி மார்க்கங்கள் உதவும்.
ம்.
ஆனா அதை கடந்து போயிடணும்னு தான் சொல்றேன் நான்.
ம்.
சரிங்களா? நான் அதை கடந்து போயிடணும். நம்ம எத்தனை நாள் வந்து நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அதை கும்பிட்டா நம்மளுக்கு ஆசி வழங்கும் அப்படின்ற நம்பிக்கைகள் வந்து கொஞ்ச நாளைக்கு உதவலாம்.
நல்லது நடக்கும் அப்படின்னு. ம்.
ஆனா அதுக்கு பிறகு அந்த கடவுள் வேற யாரும் நம்மளுக்குள்ளதான் இருக்கிறாங்க. அந்த நம்மளுக்குள்ள எண்ணங்களாகத்தான் இருக்குது, குணங்களாகத்தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம தூபம் போட்டு வளர்க்கணுமே தவிர, நீங்க அதையே திருப்பி திருப்பி போய் கும்பிட்டு ஒரு படத்தை கும்பிட்டா என்ன ஆக போதும் உங்களுக்கு?
ம். ம்.
இல்லைங்களா? ஒன்றும் ஆகாது. ஒரு சிலையை கும்பிட்டா என்ன ஆகுனா ஒன்றும் ஆகாது. அதுக்கு நான் சிலையவோ படத்தையோ உங்களுக்கு நான் வந்து இது சொல்லல. நம்மளுக்கு வந்து சங்கல்பம்னு சொல்றாங்க.
ம்.
எதையாவது ஒண்ணு பிடிக்கணும் இல்லைங்களா? அனுமானம்னு ஒன்று இருக்கு. எந்த மருந்து சாப்பிட்டாலும் அனுமானம் ஒன்று இருக்கு. எதுல கலந்து சாப்பிடணும்னு ஒரு அனுமானம் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி
ம். Sorry for the interrupt sir. So இப்போ நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு டவுட் வருது. எனக்கு ஒரு தெரிஞ்ச நண்பரே சொல்லியிருந்தாங்க. உங்களோட இன்டர்வியூ பார்த்துட்டு. நான் வந்து எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, இல்ல. அது 2வது பாயிண்ட். ஆனா எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு.
ம் ம்
எனக்கு உடம்புக்கு முடியல. நான் கடவுளை காப்பாத்து அப்படின்னு ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில நான் வந்து வேண்டுறேன்.
ம்
எனக்கு நல்லது நடக்குது, நடக்கல 2வது.
ம் ம்
ஆனா நான் நம்புறதுனால ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி வருது.
ம்.
எனக்கு நல்லது நடக்குன்னு எனக்கு நான் உணர்றேன். அதுல என்ன பிரச்சனை? அது ஏன் வேணான்றாரு அப்படின்னு.
நான் வேணாம்னு சொல்லவே இல்லைங்களே. நீங்க கும்பிடுங்க, படுத்து கூட தூங்குங்க போய் கோயில்ல, நான் ஒன்றும் உங்களை சொல்லலை. ஆனா அது வந்து வெறும் நம்பிக்கையை மட்டும்தான் உங்களுக்கு விதைக்குதுன்னு சொல்றேன். நான் சொல்றது புரிஞ்சுங்க.
Okay, okay.
அது வெறும் நம்பிக்கையை மட்டும்தான் விதைக்குது. அந்த நம்பிக்கையை வந்து நீங்க கடவுளை பயன்படுத்துகிறீர்கள், அவ்வளவுதான்.
ம். ம்.
இங்க கடவுளை பயன்படுத்துறதை பத்தி நம்ம பேசலைங்க. ஆன்மீகம் என்பது கடவுளை பயன்படுத்துவதில்லை. நம்மளை நாம் வந்து உண்மையாக கடவுளை பயன்படுத்துறது நமக்கு பிறக்கல. நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க. நம்ம இங்க எதுக்கு பிறந்திருக்கிறோம் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கவர்மெண்டா ஒரு ஆபீஸ்ல வரிசையா நிக்கிறோம், ஆதார் கார்டு வாங்குறதுக்கு லைன்ல நிக்கிறோம். பக்கத்துல வடை சுடுறான், நல்லா இருக்குது, வாசமா இருக்குது, போய் சாப்பிடுறோம். இப்ப நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்?
ஆதார் கார்டு வாங்குறதுக்கு. ஆனா வடை சாப்பிட போயிரும்.
வடை சாப்பிடுவோம். அப்ப நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து வடை சாப்பிடுறோமே இந்த வாழ்க்கை. நம்ம ஆதார் கார்டு வாங்குறதுங்கிறது வேற பர்பஸ்க்காக நம்ம வந்திருக்கிறோம்.
ஓகே. ம்.
இப்ப இங்க வந்து உட்காந்துக்கிட்டு நான் வந்து இந்த பிரச்சனையை நான் மையமா வச்சுக்கிட்டு, இப்ப உங்களுடைய வாழ்க்கையும் சரிங்க, என்னுடைய வாழ்க்கையும் சரிங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம சென்னைக்கு வரோம். நான் சும்மா சொல்றேன், சென்னைக்கு வரோம்.
ஆ சொல்லுங்க.
உங்களுடைய கனவுகள் வேறையா ஒண்ணு இருக்கு.
ஆமா.
ஆனா அந்த கனவுகளுக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒருத்தனை சந்திக்கிறோம்.
ஆ.
அது வந்து ஒரு சண்டையா மாறிடுது.
ஆ.
சண்டையா மாறினதுக்கப்புறம் நீயா நானான்னு சொல்லி போட்டி போடுறதுக்காக ஒரு வழக்காடுறோம். வழக்காடி அவனை ஜெயிக்கிறதுக்காக போராட போய் நம்ம இன்னொருத்தனை சந்திக்கிறோம்.
திசை மாறும்.
அப்ப நம்ம இன்னொரு தொழிலுக்குள்ள போறோம். அந்த இடத்துல நம்மளுக்கு வருமானம் இல்லாம போகுது.
ம்.
அப்போ இன்னொருத்தன் வந்து நான் உனக்கு ஒரு சப்போர்ட் பண்றேங்கிறான். அந்த தொழிலுக்குள்ள போறப்போ, அந்த தொழில போறப்போ ஒரு சூப்பர்வைசரையோ மேனேஜரையோ அந்த ஓனரையோ பிடிச்சி சண்டை போடுறோம். அவனுக்கு எனக்கு சண்டையாகி போய் ஈகோல அவனை எதிர்த்து ஒரு தொழில் பண்றோம்.
ம்.
இப்ப நம்ம எதுக்கு இங்க சென்னைக்கு வந்தோன்ற எல்லா சிந்தனையும் எல்லாருக்குமே மாறி தான் இருக்கு. உங்களுக்கும் மாறி இருக்கு, எனக்கும் மாறி இருக்கு.
உண்மதான்.
எவனுமே வந்து வந்த வேலையை செய்யல.
உண்ம.
வாழ்க்கையும் அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்ப எதுக்கு பிறந்தோன்ற நம்மளுக்கு கவனமே இல்லை. நம்ம பாட்டுக்கு கால் போன போக்கில் கண் போன போக்கில் கால் போகலாமான்ற மாதிரி இழுத்துக்கிட்டு போகுது தர தரன்னு.
ஏதோ ஒரு போக்குல போகுது.
ஏதோ ஒரு பக்கம் தான். இப்ப நான் வரேன், வரும்போது ஒரு பைக்காரனை இடிச்சிட்டேன், சரிங்களா? அவனை இறங்கி நான் சாரி சொல்லியிருக்கலாம்.
ம்.
அவன் என்ன முறைக்கத்தான் செய்வான் நான் இடிச்சா, இல்லைங்களா?
ஆமா.
நம்ம என்ன சாரி சொல்லிக்கலாம். அவனை போய் அடிச்சா என்ன பண்றது? அப்ப என்ன ஆகுதுன்னா, புதிய பிரச்சனைகளை ஆரம்பிச்சு வைக்கிறோம் இல்லையா?
ம்.
முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டிய இடம். அவனுக்கு எனக்கும் தொடர்பே கிடையாது. அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் என்ன செய்யறேன்னா, புதுசா ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சு என் வாழ்க்கையவே தடம் புரண்டு நான் அவனை ஜெயிக்கிறதுக்காகவே வாழ ஆரம்பிச்சேன்.
ம்.
அப்ப போன நேத்து காலையில வரைக்கும் என்னுடைய எதிரி வேற ஒருத்தனா இருந்தான். இன்னைக்கு காலையில என்னுடைய எதிரி எவனாயிட்டான்?
புதுசா
இவன் ஆயிட்டான். என்னோட சிந்தனையும் மாறி போச்சு, என்னோட திட்டங்கள் மாறி போச்சு. நான் இப்ப வந்து அன்னைக்கு நைட்டு வேற ஏதாச்சும் திட்டம் வச்சிருப்பேன். எனக்கு எல்லா திட்டமும் மாறி போய் இதுல நான் ஜெயிப்பதற்காக என்னுடைய சிந்தனைகளை மாற்றப்படுது என்ன ஆயிருது? என்னோட இந்த மாதிரி தான் வாழ்க்கையும் மாறி மாறி தடம் புரண்டு இப்போ நம்ம பேசுற கூட தரம் புரண்டு போகும், இழுத்து போகும்.
ம். ஆ. அதெல்லாம் மனுஷங்க.
அப்ப என்னன்னா நம்ம வந்து பிறந்தது இதற்காக இல்லை. அப்ப இறைவன் என்பவர் இதற்காக இல்லை. அப்ப நான் சிம்பிளா உங்களுக்கு சொல்றதுன்னா, நான் இப்ப பழசையே சொல்றேன், உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேன்.
ஆ.
அப்ப என்ன பேசிக் இருக்கு அப்படின்னா, நம்மளாம் வந்து ஆன்மாக்கள் அப்படியே இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்படியே இருந்துச்சு, எதுவுமே இல்லாம இருந்துச்சு. அது வந்து ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ணி இறைநிலை அடைவதற்காக ஒரு ப்ராசஸ் இருக்கு. அந்த இறைநிலை அடைவதற்காக ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு டூல்ஸை வந்து இறைவன் கொடுத்தாரு.
ம்.
அந்த இறைவன் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து ஒரு ஒரு ரோல் மாடல் மாதிரி, நம்ம அருமாய் தான் ஆக போறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐடியா. அப்ப இறைவன் என்னவா இருக்கிறாரு அப்படின்னா, இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா.
எங்கேயுமே இறைவன் உருவத்தால் வகைப்படுத்தப்படலை. இறைவனுடைய செயல்களால் அவர் உருவம் பெறுகிறார்.
ம். ம்.
ஓகேங்களா? இப்ப வந்து காற்று இருக்குது. காற்றுக்கு என்ன உருவம் வைப்பீங்க?
ஒண்ணுமே இல்ல.
வாயு பகவான் வச்சுட்டாங்க இல்லையா? அது தப்பு இல்லை. வாயு பகவான்னு வச்சது இல்லைன்னா அனுமாரை வச்சது இது தப்பு இல்லை. அவருடைய டியூட்டி, அவர் என்னவா இருக்காரு, வாயு என்னவா இருக்குதுங்க அப்படிங்கிறத விளக்குறதுக்காக ஒரு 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 சிம்பாலிசம் வச்சிருக்கிறாங்க. நம்ம கேரக்டர், அது செய்யக்கூடிய தொழில், செய்யக்கூடிய செயலை பொறுத்து ஒரு தொழிலை கொடுக்குறாங்க.
ஒரு கேரக்டர் மாரி.
அப்ப நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, அப்ப இந்த மாதிரி செயல்கள்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி நம்ம நகரணுமே தவிர அதுக்கு பேக் சைடில் உட்காந்துட்டு அதை கும்பிட்டா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது இல்லைங்களா? இப்போ நான் வந்து ஒரு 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 வெர்னியர் காலிப்பர் கொடுத்துருக்குறாங்க எனக்கு.
ம்.
வெர்னியர் காலிப்பர் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ தெரியும்.
அந்த வெர்னியர் காலிப்பரோ இல்லை மைக்ரோமீட்டரோ இல்லைனா டெப்த் கேஜ் ஏதோ ஒரு கேஜ் கொடுத்துருக்குறாங்க வெர்னியர்ல. அதை நான் பயன்படுத்தணுமே தவிர அதை பார்த்து பார்த்து புலங்காயுதம் அடைகிறதுனால யூஸ் இல்லை.
ம்.
அப்போ அதே மாதிரி இறைவன் என்பவர் நம்மளுக்கு ஒரு அளவுகோல் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம அளவிட்டு அளவிட்டு நம்ம வளர்ந்துக்கணும். வளர என்ன சொல்றாருன்னா, நம்முடைய தாழ்மை எப்படி இருக்கு, எப்படிப்பட்டது, இறைவனுடைய உயர்வு எப்படிப்பட்டது என்று சிந்தித்து சிந்தித்து ஒப்பிட்டு ஒப்பிட்டு நீங்கள் நல்வழிப்படுங்கள்னு சொல்றாரு.
அப்ப நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப என்னன்னா <coughs> நம்மளுக்குள்ள இறைவன் இருக்கிறார், நம்மளுக்குள்ள இறைவன் அந்த அந்த அருள் வந்துருச்சா, இறைவன் வந்து இறைவன் தன்னுடைய சாயலாகவே மனிதனை படைத்தான்னு எல்லா வேதங்களும் சொல்லுது.
ம்.
கிறிஸ்துவ வேதமும் அதான் சொல்லுது, இங்கேயும் அதான் சொல்றாங்க. இறைவன் தனது சாயலாகவே மனிதனை படைத்தார் அப்படின்னு. தனது சாயல் என்ன நினைச்சாங்கன்னா ஆள் மாதிரியே இருக்கிறார் போல இருக்குன்னு நினைச்சிட்டாங்க. குணங்கள் சொல்றாங்க.
ஓகே.
அப்ப தனது குணங்களைப் போலவே, அப்ப அந்த ஈகை குணம், அன்பு குணம், கருணை குணம், இந்த குணங்களாகவே படைச்சிருக்கிறார். அப்ப நம்மளை அது மாதிரி மாற்றும் பொழுது அந்த ஆன்மீக முழுமை பெறுதுன்னு சொல்றோம். நீங்க இதுக்கு இடையில நம்மளுடைய இயலாமையினால் வரக்கூடிய பிரச்சனையில போய் நம்ம எதையாச்சும் கும்பிடுறதுங்கிறது வந்து அது நம்மளுடைய மரபு.
ம்.
நம்ம வந்து ஆதிவாசிகள்ல இருந்து வந்ததுனால நம்ம எதையாச்சும் ஒண்ணு கும்பிட்டு நம்பிக்கையை வளர்த்துக்கிறோம்.
ஒரு நம்பிக்கை.
அந்த நம்பிக்கை தப்பு இல்லை. இப்ப நான் எங்க அப்பாவை நம்புறேன், சரிங்களா? இப்ப நான் வந்து இங்கிருந்து நான் வந்து மதுரையில இருந்து முதல்ல நான் சென்னைக்கு வரேன், சரிங்களா?
ம்.
சென்னைக்கு வரும்பொழுது எனக்கு வழியே தெரியாது. நான் வந்து யாரை நம்பி இறங்குறேன் அப்படின்னா ஒரு மாதவன் ஒரு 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 படத்துல விவேக் மாதவன் நம்பி இறங்குற மாதிரி நான் வரேன், ஓகேங்களா?
என்ன நம்பிக்கை? <laughs> உண்ம.
அப்ப இது ஒரு நம்பிக்கை தானே. இந்த நம்பிக்கை எனக்கு ஒருவேளை அவன் மாதவன் செத்து போயிட்டா கூட நான் வந்து அந்த இடத்துக்கு வந்திருப்பேன் அந்த ரோல்ல, இல்லைங்களா?
ஆமா.
ஆனா இங்க என்னன்னா நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நம்மளை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குதே தவிர அந்த நம்பிக்கை உண்மையானது இல்லை. அப்ப இறைவன் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை நம்மளை அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க உதவுமே தவிர, ஆனால் உண்மையான ஆன்மீகம் என்பது அது இல்லை.
ம்.
உண்மையான ஆன்மீகம் என்பது என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது.
ம்.
அப்ப கருணையே வடிவாக அன்பே வடிவாக மாறுவது எல்லா விதத்திலையும். நான் தன்னை அழித்து கூட, அப்ப 4 பேத்துக்கு நல்லது நடக்கணும்னா எனக்கு ஒன்றும் ஆனாலும் பரவாயில்லன்ற மைண்ட் செட் கொண்டு வருது. இது மாதிரி மைண்ட்லாம் கொண்டு வரும்பொழுது நீங்க உங்களையே அறியாம ஒரு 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 பொதுத்தன்மையா மாறும் பொழுது இறை குணம் உங்களுக்குள்ள வருது.
அதான் ஆன்மீகம் பேசுறவங்க யாரும் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறது இல்லன்றதுதான்.
அவங்க பேசித்தான் இருக்கிறாங்க. நீங்க அது மாதிரி அத ஆளுகளை ஆன்மீகம் நீங்க எடுத்துக்கிறது இல்லை, இல்லைங்களா?
ம்.
நான் சொல்றது இப்ப திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா எத்தனை பேர் அந்த ரமணாசிரமத்துக்குள்ள போயிருக்கீங்க?
வேலிடான பாயிண்ட்.
எத்தனை பேர் போயிருக்கீங்க? ஆனா ரமணாசிரத்துக்கு முன்னால ஒரு ஆள் வந்து காவி வெட்டி கட்டிட்டு துங்குமா வச்சுக்கிட்டு முன்னால 500 ரூபா தாள் 100 ரூபா தாள்லாம் போட்டு வச்சுட்டு ஒரு யாகம் வளர்த்துக்கிட்டு இருப்பான்.
<laughs>
அங்க போய் நீங்க வந்து கும்பிட்டு கும்பிட்டு காசு போட்டு வருவீங்க. ஆனா அதுக்குள்ள போய் ரமணாசிரமத்துக்குள்ள போய் எங்கேயாச்சும் கும்பிட சொல்றாங்கன்னா இல்ல, அவங்க புக் வாங்கி படிங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்மளுக்கு புக் வாங்கி படிக்கிறதுக்கெல்லாம்
நம்ம லேசினஸ், சோம்பேறித்தனம்.
வேலை இல்லை. அங்கேயே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஹர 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 ஹரே ஹரே ராமா ராமான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குரூப்ல அப்புறம் பகவத்கீதை புக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க, எவனும் வாங்க மாட்டோம், சரிங்களா?
ம். ம்.
இந்த பக்கமா ஏதாச்சும் ஒரு போட்டோ வச்சு செல்வம் பெருக அப்படின்னு போட்டு ஒரு போட்டோ வச்சு பாக்கெட்ல வச்சுட்டா செல்வம் பெருகன்னு அதை வாங்கி வாங்கி எனக்கு ஒண்ணு எங்க அப்பாவுக்கு ஒண்ணு வாங்கி வச்சுக்குவோம், வாங்கிக்குவோம் வாங்கிக்குவோம்.
ம். சாப்பாடு குடுக்குறாங்களா? இங்க வெஜ் பிரியாணி, அங்க தக்காளி சாதம், அங்க பாயாசம்.
அப்ப என்னன்னா இதுதான் நம்மளுடைய ஆன்மீகம்.
ஓகே.
இந்த கிரிவலாமலை திருவண்ணாமலை கிரிவலத்துல இங்க ஆரம்பிச்சு வர வழியில வாழைப்பூ வடை, மக்காச்சோளம் வேக வச்சது, ஸ்வீட் கார்னு,
ம். லைட்டா குடிக்கிறதுக்கு tea, coffee.
Tea coffee, tea காஃபில டிஃப்ரெண்டான காஃபி. ஏன்னா நம்ம வேற இடத்துக்கு வந்துக்கிறோம். அப்ப இங்க இருந்து ஆரம்பிச்சு எவனும் நமச்சிவாய அரகர அரகர எவனும் சொல்றது இல்லை, இல்லைங்களா?
<laughs> எதார்த்தம்.
அப்ப இதுதான் ஆன்மீகமாக இருக்கிறது.
எதார்த்தம்.
அது எதுக்கு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, யாராச்சும் ஒரு ஜோசிக்காரரோ இல்லை யாராச்சும் ஒரு ஆள் போயிட்டு வர சொல்லியிருப்பாரு.
போய் ஒரு கிரிவலம் சுத்திட்டு வாங்க.
ஆமா, நினைத்தாலே முக்தி இல்லைங்களா? திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தின்னு சொல்றாங்க. அப்ப முக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு போறது. எத்தனை பேர் போறாங்க?
உண்மை யாருமே இல்ல.
எனக்கு தெரிஞ்சு 35 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் நிறைய பேர் போறாங்க.
நிறைய பேர் 35ல 40 வயசு வரைக்கும் 45 வயசு ருத்ராட்ச கோட்டை மாட்டிருப்பாங்க.
ம்.
அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா பர்சனல் லைஃப்ல குடும்பத்துல கணவன் மனைவி, அம்மா மாமியார் முக்கோண சண்டை இருக்கும்.
இல்ல கடன் பிரச்சனை இருக்கும்.
அதுல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்காக மென்டலி எஸ்கேப். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? Mentally escape. இந்த ஒரு 35 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் இவனுக்கு எஸ்கேப் ஆக தெரியாது. எனக்கும் சரி உங்களுக்கும் தெரியும், எஸ்கேப் ஆக தெரியாது.
ம்.
அப்ப நான் வாழ்க்கையை விட்டு ஓடவும் தெரியாது, இந்த வாழ்க்கையை வாழவும் தெரியாது, எனக்கு எதையாச்சும் ஒன்று பிடிச்சுக்கவும் தெரியாது, கேட்கறதுக்கு அசிங்கம்.
ம்.
அப்ப என்ன செய்யுதுன்னா இறைவனை போய் பிடிச்சுக்கிறது.
ம்.
அப்ப இறைவனையும் என்ன மாதிரி பிடிச்சுக்கிறதுனா விரக்தி நிலையில பிடிச்சுக்கிறது.
ம்.
அப்ப நான் வந்து பெரிய ஞானி மாதிரி படிச்சுக்கிட்டு ஞானி புக்கு படிக்கிறது, இந்திரா சவுந்தரராஜன் நாவல் படிக்கிறது, திருமூலரை வாங்கி வச்சு இந்த மாதிரி படிச்சு படிச்சு குழப்பி குழப்பி அங்க போறது. அங்க போயிட்டு அங்கேயும் போய் வந்து பாதிக்கு பாதி 10% பேர் தான் இதை ப்ராப்பர் வேலை போவாங்க. 90% பேருக்கு பிடிக்காது, இல்லைன்னா முடியாது.
ஆ. ஆ. ஆ.
எல்லாருனாலையும் அவன் தாள் அருளாலே அவன் தாள் வணங்கி சொல்றான். அவன் அருளாலே அவன் தாள்.
வணங்கி, ஆமா. அவன் தாள் வணங்கி.
ஆமா, அப்ப அவன் அருள் இருந்தா தான் அங்க போக முடியுன்ற ஒரு லாஜிக் இருக்கு இல்லைங்களா? அப்ப எதுவுமே இல்லாம ஒரு குருட்டாம்போக்குல சுத்துறது.
உண்மை.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், பிரச்சனை சரியாயிரும், இல்லைன்னா மாறிடும்.
இல்ல அத மறந்துருவோம்.
ஆமா, இதுல இருந்து வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி பிரச்சனை வரும்போது போவாங்க. ஒரு 40 வயசுக்கு மேல பிரச்சனை வரும்போது அவங்க இந்த ருத்ராட்ச கோட்டை மாட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறது இல்ல.
ம். சில பேர் இன்னும் எக்ஸ்ட்ரீமுங்க.
ஆமா,
சுகர் இருக்கும். வாக்கிங் போ சொன்னாங்க. ஓகே ஒரு நாள் போவோம்.
இல்ல அதுக்கு போனா கூட பிரச்சனை இல்லைங்க. அப்படி யாரும் செய்யறது இல்ல. மேக்சிமம் வந்து இங்க வந்தா நல்லது நடந்துரும்.
ம்.
நான் வந்து நான் வந்து அங்க நான் ஒவ்வொரு திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு அங்க இருப்பேன், அன்னதானம் போடுவோம் நாங்க. நான் வந்து உட்காந்துக்கிட்டு என்னோட வரவங்க எல்லாம் வரவங்க மூஞ்சியை பாரு எவ்வளவு சோகமா இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
எவனாச்சும் இறைவனை வந்து சந்தோஷமா வழிபட வந்திருக்கிறானா?
ம்.
ஆனா அங்க சாமியார்கள் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா ட்ரம்லாம் வச்சுக்கிட்டு அந்த அந்த நித்தியானந்தான ஒரு குரூப் இருக்கு. அவங்களாம் வந்து ரொம்ப செம்ம ஹாப்பியா இருப்பாங்க. அந்த அந்த கிரிவலம் வரப்ப அவங்க என்ஜாய் பண்றாங்க ஆன்மீகத்தை.
ம்.
அப்ப ஆன்மீகத்தை உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியும்.
ம். ம்.
அப்ப ஆன்மீகத்தை என்ஜாய் பண்றதுன்னா ஒரு கோயம்புத்தூர் மாதிரி நீங்க போயிட்டு அதுக்கு டான்ஸ் ஆடுறது ஒரு நாடக இதுன்னு நான் சொல்ல, யதார்த்தமா அது என்ஜாய்மெண்டா இருக்கும்.
ஒரு வைபா இருது சிவராத்திரிக்கு. ம்.
அந்த என்ஜாய்மெண்ட் தான் வந்து ஒரு ஹாப்பினஸை கொடுக்குது. அது மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள போகலாம். ஆன்மீகம் என்பது நீங்கள் வேண்டுதல் வைக்கிறதுல நான் ஒன்றும் குறை சொல்ல, ஆனா அது ஆன்மீகம் இல்லை, அது ஒரு பக்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த பக்தி நம்மளுக்கு உதவலாம், அது நம்மளுடைய மனோதிடத்துக்காக உதவலாம், வேற அதுக்கு மேல உதவுறது இல்லை.
ம்.
நான் இப்போ சமீபமாக கூட போட்டேன்,
ம்.
கூட்டம் கூட்டமா சாகிற யாரையும் இறைவன் காப்பாத்துறது இல்லை.
ம்.
சுனாமி வந்து ஒரு 4-5 ஊர்கள் 4-5 மாநிலமே அழிஞ்சு போச்சு, இறைவன் காப்பாத்தல. பூகம்பம் வந்து குஜராத்தே கீழ் முழிஞ்சு பூட்ஸ் அந்த இதே போச்சு, எவனும் காப்பாத்தல. இப்ப ஏர் கிராஸ் நடக்குது, காப்பாத்தல. கரூர்ல 41 பேர் செத்து போயிட்டாங்க, காப்பாத்தல.
41 பேர் இறந்தாங்க. மூச்சு திணறல்.
இவங்களெல்லாம் காப்பாத்தாத கடவுள் நான் கேட்டோன்னே எப்படி காப்பாத்துவார் நம்புறோம்னா நம்ம ஏதோ நம்புறோம், அவ்வளவுதான். ஆனா அவர் வந்து காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுக்கு விதியை எழுதி வைத்து விட்டான் இல்லையா?
ம்.
நம்மளுக்கு இப்படிதான் வாழ்க்கைன்னு எழுதி வச்சாச்சு. அதுவும் எழுதப்பட்டதும் எங்கன்னா நம்மளுடைய கையாலேயே கையை பிடிச்சி எழுதுனது மாதிரி, சரிங்களா?
ம். ம்.
நம்ம அவரா எழுதல, அவருக்கு வேற வேலை இல்லையா என்ன?
<laughs>
நம்ம கையை பிடிச்சி எழுதி வச்சிடுறது. நம்ம கையை பிடிச்சி ஒரு அப்பா எழுதுனா ஸ்லேட்ல எழுதுன மாதிரி கோண கோணம் எழுதி வச்ச மாதிரி இறைவன் நம்ம கையை பிடிச்சி நம்ம கையை வச்சே நம்ம எழுதி கேட்ட மாதிரி எழுதி நம்மளா கோண கோணம் எழுதி வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நீயே எழுதிக்கடா அப்படின்னு.
இதை நம்ம தான் சரி பண்ணிக்கணும். அதுக்காகத்தான் என்ன செய்யறாங்க எல்லா ஞானிகளும் வழிமுறைகளையும் அறிவுரைகளையும் சொல்றாங்க.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக கொடுத்து நிறைய விஷயங்கள் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Thanks for that.
Thank you.